வணக்கம் மக்களே, கீரைகளுடைய ஆரோக்கியங்கள் நற்குணங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு பதிவில் பாலைக்கீரையில் இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ பாலைக்கீரை கூட்டு செய்யுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வாங்க என்ன மாதிரியான சக்திகளை கொண்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் பார்க்கலாம். பாலைக்கீரை ஒரு ஊட்ட சத்து நிறைந்த ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது கலோரிகளில் குறைவாக இருக்குது. இது வைட்டமின்கள், ஊட்டச்சத்துகள் மற்றும் நிறைய நார்ச்சத்து அதிகமாகவே காணப்படுது. இது ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னே சொல்கிறாங்க. இதனை உட்கொள்வதனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்ற சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். பாலக்கீரையில் பீட்டா கரோட்டின் மற்றும் லூட்டின் போன்ற கரோட்டினாய்டுகள் உட்பட பல்வேறு ஆக்சிஜனேற்றங்கள் இருக்குது. இவை பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் ஒட் ஒட்டுண்ணிகள் மற்றும் வைரஸ்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஃப்ரீ ரேடியேட்டர்களுடைய தீங்கு விளைவிக்கக்கூடிய எல்லா விளைவுகளையும் குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய கண்களின் ஆரோக்கியம் அப்படின்றது பாதுகாக்கப்படுது. ஸோ பாலக்கீரையை வந்து நம்ம சாப்பிட்றதன் மூலியமாக கண்களுக்கு தேவைப்படக்கூடிய சத்து இருக்குது. அதுக்கப்புறம் கீரையில் உள்ள பொட்டாசியம் அளவுகள் இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிகப்படியான சோடியம் இதய நோய், பக்கவாதம் மற்றும் சிறுநீரக பாதிப்புக்கு வழிவகுக்கும். இதனை தடுக்க பாலக்கீரையில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உதவுது. மேலும் பாலக்கீரையில் மெக்னீசியம் மற்றும் ஃபோலேட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாலைக்கீரை உங்களுடைய மூளையை வந்து கூர்மையாக வைத்திருக்கும். பாலக்கீரை சாப்பிட்றது வயது தொடர்பான நினைவக மாற்றங்களை எல்லாம் வந்து குறைக்குது. பாலக்கீரையில் இருக்கக்கூடிய அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஃபோலேட் மற்றும் அதிகமான நன்மைகள் மூளை செல்களை பாதுகாக்க உதவுது. அதுக்கப்புறம் வந்து குடல் ஆரோக்கியம். ஸோ நான் சொன்ன மாதிரி குடல் ஆரோக்கியத்தில் வந்து பாலக்கீரை கரையான் நார்சத்தை கொண்டிருக்கு. உங்களுடைய உடலால் இரத்த வகை நார்சத்துக்களை எளிதில் வந்து உடைக்க முடியாது. எனவே நீங்கள் நீண்ட நேரம் முழுதாக உணர்றீங்க. மேலும் இது மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பாலைக்கீரையில் இரும்பு சத்து வந்து நிறைந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தக்கூடாது. அதாவது ஒரு மனிதனுக்கு இவ்வளோதான் ஹீமோகுளோபின் இருக்கணும், அதுக்கு அதிகமாக இருந்தாலும் தவறு, இல்லாவிட்டாலும் பிரச்சனை ஏற்படும். ஸோ அதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கண் பார்வை திறன், நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து கொண்டு இருக்குது. அதே மாதிரி நாம் இந்த கீரைகளை எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கீரைகளை அதிகமாக எடுத்துக்கிறதுனால கூட நமக்கு தொந்தரவுகள் ஏற்படும் அப்படின்னா நம்புவீங்களா? ஸோ கீரைகளை இரவில் எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்துக்கினா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செரிமான கோளாறு, வாந்தி பிரச்சனை, அதுக்கப்புறம் இரவு வந்து நம்மளால் தூங்க முடியாமல் தொந்தரவுகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான கூடுதல் தொந்தரவு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் இந்த மாதிரி சத்து வாய்ந்த உணவுகளை இரவில் நாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதுவே வயதானவர்களாக இருந்தால் கண்டிப்பாக நாம் வந்து ஸ்கிப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்களும் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.